தேசிய தூய்மை பணியாளர் ஆணையத்தின் தலைவர் வெங்கடேசன் தமிழகத்தில் கடந்த மூன்று நாட்களாக மாவட்ட வாரியாக தூய்மை பணியாளர் நலன் குறித்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். நெல்லை மாவட்டம் வருகை தந்த அவர் நெல்லை டவுன் மற்றும் சாந்தி நகர் பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு பகுதிகளில் அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு நடத்தி தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினரிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து நெல்லை பாளையங்கோட்டை நேருஜி கலையரங்கத்தில் ஆணைய தலைவர் வெங்கடேசன் தலைமையில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற உள்ளாட்சி அமைப்புகளில் பணி செய்யும் தூய்மை பணியாளர்களின் நலன் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தின் நிறைவில் செய்தியாளர்களிடம் பேசிய ஆணைய தலைவர், நெல்லை மாவட்டத்தில் வேலை செய்யும் தூய்மை பணியாளர்கள் ஊதியம் குறைவாக உள்ளதாக வைத்துள்ள புகாருக்கு தேவையான நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியருக்கு அறிவுறுத்தல் செய்யப்பட்டுள்ளதாகவும், தேசிய தூய்மை பணியாளர் ஆணையத்தின் சார்பில் தமிழக அரசுக்கு மூன்று கோரிக்கைகள் முன்வைப்பதாகவும், அதில் தமிழகத்தில் மாநில அளவிலான தூய்மை பணியாளர் ஆணையம் அமைக்க வேண்டும் என்றும், இந்தியாவில் பதினோரு மாநிலத்தில் மாநில அளவிலான தூய்மை பணியாளர் ஆணையம் உள்ளதாகவும், இதனால் தூய்மை பணியாளர் நலன் கருதி தமிழகத்தில் தூய்மை பணியாளர் ஆணையம் அமைக்க வேண்டும் என தெரிவித்தார். ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் பாபநாசம், அகஸ்தியர் அருவி, மணிமுத்தாறு அருவி, மாஞ்சோலை ஆகிய சுற்றுலா தலங்கள் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஒன்பது நாட்களுக்கு மூடப்படுகிறது. இதுகுறித்து களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் இளையராஜா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பாபநாசம் அகஸ்தியர் சூழல் சுற்றுலா அருவி, முண்டந்துறை வாகன பயணம் மற்றும் மணிமுத்தாறு சூழல் சுற்றுலா அருவி மற்றும் மாஞ்சோலை சூழல் சுற்றுலா பகுதிகள் மூடப்படுவதாகவும், சுற்றுலா பயணிகள் இந்த இடங்களுக்கு செல்ல ஒன்பது நாட்களுக்கு தடை விதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் இரண்டாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு சமூக நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் மகளிர் தையல் தொழிற்கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மூலம் பள்ளிகளுக்கு நேரில் சென்று அளவெடுத்து முதல் இணை சீருடைகள் தைத்து முடிக்கப்பட்டுள்ளது. இதனை மாணவ மாணவியர்களுக்கு வழங்கும் வகையில் நெல்லை மேலப்பாளையம் குறிச்சி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் பயிலும் அறுபத்தி நான்கு மாணவ மாணவியர்களுக்கு முதல் இணை சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சீருடைகளை வழங்கினர். நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய விண்வெளித்துறையின் ஆதித்யா எல் ஒன் திட்ட இயக்குநர் நிகார் சாஜி சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார். பெண் கல்வி மற்றும் அதிகாரம் சமூகத்தை வடிவமைக்கின்றன என்றும், பெண்களின் திறன் மற்றும் மேம்பாட்டின் மூலமே இந்தியா வளர்ந்த நாடாக மாற முடியும் என்றும், இன்று இந்திய விண்வெளி ஆராய்ச்சித்துறை உலக நாடுகளும் மதிக்கும் மிகப்பெரிய விண்வெளி மையமாக செயல்படுகிறது என குறிப்பிட்ட அவர், தற்போது நமது நாடு பல்வேறு உலக தரம் வாய்ந்த ராக்கெட் திட்டங்களை உருவாக்கி வருகிறது என்றும், இந்திய நாடு தற்போது புவி ஒத்திசைவு, சூரிய ஒத்திசைவு, அளவியல் போன்ற பல்வேறு பயன்பாடுகளுக்கான விண்கலங்களை ஏவும் திறன் கொண்டமையாக மாறியுள்ளது என தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையம் ஒரு லட்சம் மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்து சாதனை நிகழ்த்தியுள்ளதாக கூடங்குளம் அணுமின் நிலைய வளாக இயக்குநர் ஜாய் வர்கீஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் ரஷ்ய நாட்டு தொழில்நுட்பத்துடன் இரண்டு அணு உலைகள் அமைக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அணு உலையில் மின் உற்பத்தி செய்யப்பட்டு இதுவரை ஐம்பத்தி ஏழாயிரத்தி முப்பது மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாவது அணு உலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மின் உற்பத்தி செய்யப்பட்டு இதுவரை நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இந்திய அணுமின் உற்பத்தி கழகத்தின் சாதனையாக கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் இரண்டு அலகுகளும் சேர்ந்து இதுவரை ஒரு லட்சம் மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்து வரலாற்று சாதனை நிகழ்த்தியுள்ளது. கூடங்குளத்தில் உற்பத்தி செய்யப்படும் சுத்தமான மின்சார உற்பத்தி மூலம் வளிமண்டலத்தில் சேரும் எண்பத்தி ஆறு மில்லியன் டன் கார்பன் டை ஆக்சைடு கலப்பு தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும், கூடங்குளத்தில் ஆயிரம் மெகாவாட் திறன் கொண்ட நான்கு புதிய அணு உலைகள் கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது என்றும், அந்த பணிகள் படிப்படியாக நிறைவு பெற்ற பின்னர் மொத்தமாக கூடங்குளம் அணுமின் நிலையத்திலிருந்து ஆறாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி நடைபெறும் என தெரிவித்துள்ளார்.